வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு கோடிலிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்கோம். அதை சீரும் சிறப்புமாக நடத்தக்கூடிய ஐயாவை சந்திக்க இருக்கோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய பேர் சொல்லுங்க ஐயா.
வைரம் அழகப்பன்.
வைரம் அழகப்பன். ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நம்மளுடைய கோடிலிங்கேஸ்வரர் உடைய சிறப்புகள், அவங்க எங்கே இருக்க, எந்த ஊரில் இருக்காங்க, எந்த மா எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்காங்க, அந்த எந்த ஊரில் எந்த பகுதியில் இருக்காங்க, நம்ம கோடிலிங்கேஸ்வரத்தினுடைய விளக்கங்கள், இங்கே என்னென்ன சாமியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய மக்களுக்கு மிக விளக்கமாக சொல்லுங்க ஐயா. அம்மா வணக்கம், உங்கள் பேருங்கம்மா?
சகுந்தலா.
சகுந்தலா. ரைட்டுமா, சொல்லுங்கள், உங்களோட விளக்கம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, இது வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கோட்டையூர் அருகாமையில், கோட்டையூர் பேரூராட்சிக்கு அருகாமையில் அழகாபுரி சக்தி நகரில் உள்ளது, அமைந்துள்ளது. இந்த கோடிலிங்கம் கட்டுவதற்கு நானும் வந்து எனக்கு கனவில் சொல்லி ஐயா காஞ்சிபுரத்தில் ஐயா சங்கராச்சாரியார் ஐயாவை பௌர்ணமிக்கு பௌர்ணமி நான் சாமி கும்பிட போவது வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது ஐயா சொன்னார்கள், உன் கையில் உடுக்கு ரேகை இருக்கிறது, அந்த உடுக்கு ரேகையின் அம்சமாக கோடிலிங்கம் கட்டப்போகின்றாய், நீனும் நகரத்தாரின் திருத்தொண்டு செய்வதற்கே பிறந்திருக்கிறாய் என்று கூறினார்கள். அதன் பிறகு இந்த பனிரெண்டு அடி உயர கற்களை பாம்பேக்கு பக்கத்தில் உள்ள லோனாகிர் மலை என்று டூரிசம் சென்டர் இருக்கிறது, அதன் அருகாமையில் ஒரு மலையில் வாங்கப்பட்டது இந்த பனிரெண்டு கற்களும். அதை வாங்கி அந்த கற்களை காஞ்சிபுரம் கொண்டு வந்து ஆசீர்வாதம் ஐயாவிடம் வாங்கி, அதன் பிறகு மகாபலிபுரத்தில் ஒன்றை அடி டயா பன்னெண்டு அடி உயரத்திற்கு கற்களாக மகாலிங்கமாக உருட்டப்பட்டது. அதன் பிறகு அந்த மகாலிங்கத்தில் இரநூத்தி இருபத்தி எட்டு சகசரலிங்கமும் ஒவ்வொரு சகசரலிங்கத்துக்குள்ளும் நாற்பத்தி எட்டு மிளகுலிங்கமாகவும் ஒரு மகாலிங்கத்திற்கு ஆக மொத்தம் எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு லிங்கங்களாகவும் அடித்து அடித்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டுள்ளது. பனிரெண்டு இது சூரிய வடிவத்தில் அரை சூரிய வடிவத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அரை சூரிய வடிவத்தில் வைப்பதற்கு காரணம் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் நட்சத்திரம்தான் உலக மக்கள் அனைவருக்கும். அதை பொறுப்பு பொ பொறுப்பிட்டு த அதை பொறுத்துத்தான் வைக்கப்பட்டது. மேற்படி லிங்கங்கள் வந்து பனிரெண்டு ஜோதிலிங் பனிரெண்டு ஜோதிலிங்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பனிரெண்டு ஜோதிலிங்கமும் உலகம் தோன்றும் போது ராமர் வணங்கிய லிங்கங்கள் ஆகும். ஆகவே அதையும் கொண்டு வந்து இந்த அழகாபுரி புண்ணிய பூமியில், இதற்கு பேர் வந்து குபேரப்பட்டணம் என்று ஒரு பெயரும் இருக்கின்றது.
குபேரன்.
புராண காலத்தில் ராவணேஸ்வரனுடைய தம்பி குபேரன் வாழ்ந்த இடம் என்று கூறப்படுகிறது. இதை சுற்றி விளாரித்தரை என்பது முளைக்கும். அது வந்து தங்கமாக மாறக்கூடிய சக்தி உள்ள இடையாகும். ஆகவே வந்து முனிவர்களும் ரிஷிகளும் இருபத்தி ஏழு மகான்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும்
ஒன்று இங்கே இருக்கிற அந்த விநாயகருடைய சிறப்பு சொல்லுங்கய்யா.
இந்த விநாயகர் வந்து திருநீலகண்ட விநாயகர் என்று சொல்லப்படு சொல்லப்படுகிறது.
சொல்லுங்கய்யா.
இந்த திருநீலகண்ட விநாயகருக்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், முந்தி முதற்கடவுள் விநாயகர் என்று சொல்வது நம் தமிழருடைய வழக்கம். அந்த வழக்கத்தின்படி அந்த முந்தி முதற்கடவுள் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த பிள்ளையாகும். அவரை முந்தி முதற்கடவுள் என்று எப்படி கூறுகிறோம் என்று சில வாக்குவாதங்கள் நடத்தப்பட்டது. அந்த வாக்குவாதத்திலும் அந்த இதிலும் மேற்படி வந்து ஐயா பரமேஸ்வரன் பால்கடலில் விஷத்தை பருகும் பொழுது உமாதேவி போய், சுவாமி நீங்கள் விஷத்தை பருகினால் உலகமே ஸ்தம்பித்து போய்விடும் என்று கூறினார்கள். நான் மறு வடிவத்தில் உனக்கு காட்சியளிக்கின்றேன், நான் சொல்வதை நீ கேள் என்று கூறிவிட்டு விஷத்தை பருகச் சென்றார்கள். அப்போது திருநீலகண்டனாக விநாயகருடைய அம்சத்தில் பரமேஸ்வரன் திருநீலகண்டனாக வானத்திற்கும் பூமிக்கும் விஸ்வரூப தரிசனம் எடுத்து உமாதேவியை பார்த்து உமாதேவியை சங்கப்புடி என்று சொன்னார்கள். அந்த சங்கை புடி என்று சொன்ன வார்த்தையின் அர்த்தம் பரமேஸ்வரனுடைய கழுத்தில் சங்காக இருப்பது பார்வதி தேவி வைத்த கையின் அடையாளம்தான் சங்காக இருப்பது. அந்த சங்கை பிடித்ததனால் பரமேஸ்வரனுக்கு விஷம் பரவவில்லை. ஆகவே திருநீலகண்ட விநாயகருக்கு மூஞ்சூரும் பலிபீடமும் கிடையாது. அதுதான் தமிழர்.
ஓ, இங்கே திருநீலகண்டருடைய விசேஷம் என்னென்னா, இங்கே வந்து மூஞ்சூரும் ப பலிபீடமும் இந்த இந்த விநாய விநாயகர் கிடையாது.
மூஞ்சூரும் பலிபீடமும் கிடையாது கிடையாது.
ஏன்னா திரு திருநீலகண்டர் இருக்கிறதுனால கிடையாது.
இவர் திருநீலகண்ட விநாயகர் ஈஸ்வரனுடைய அம்சமாக உள்ள விநாயகர்
ஆ, இங்கே இருக்க விநாயகர் வந்து ஈசனுடைய அம்சம்.
அம்சம்.
இங்கே மொத்தம் மொத்தம் எத்த கோடின்றீங்க, மொத்தம் எத்தனை கோடி?
ஆகவே தான் ஒரு கோடியே எட்டு லிங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
ஒரு கோடியே எட்டு லிங்கங்கள், பனிரெண்டு ஜோதிலிங்கங்கள்.
எட்டு லிங்கங்கள் ஜோதிலி பனிரெண்டு மகாலிங்கத்துக்குள் அமைக்கப்பட்டுள்ளது.
இப்போ ஒரு கோடியே எட்டு லிங்கம், ஓ பன்னெண்டு
எட்டு லிங்கம், பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள் எல்லாம் இருக்கின்றன.
அது போக எல்லாம் இருக்குது வந்துட்டு. அப்புறம் அது போக நம்ம சாய்பாபா கோயில் இருக்குது.
சாய்பாபா கோயிலும், சாய்பாபா கோயிலில் வந்து காசி விஸ்வநாதர் விசாலாட்சி மூலிகை நூற்றி எட்டு மூலிகை கொண்டு வந்து செய்யப்பட்டது.
சந்தோஷங்க. உங்களுடைய தொ தொடர்புக்கு உங்களுடைய நம்பர் சொல்லுங்கய்யா.
Nine double four three zero double nine five six one Vairam Alagappan.
Okay. உலக மக்கள் இந்த காரைக்குடியில் அழகாபுரியில், கோட்டையூர் அழகாபுரியில் சக்தி நகர் பகுதியில் உள்ள இந்த கோயிலுக்கு வந்து கோடிலிங்கத்தினுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.